மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் வந்து உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் என்பது என்ன? செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தேங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. இது வந்து தட்சிணாயன காலம், உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் என்பது என்ன? உத்தராயண புண்ணிய காலம் தை காலங்கள் உத்தராயணம் தட்சிணாயனம். உத்தராயண புண்ணிய காலம் என்பது தை ஒன்று முதல் ஆனி வரை. தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, அது வந்து ஆறு மாதமும் உத்தராயண புண்ணிய காலம். தட்சிணாயன புண்ணிய காலம் வந்து ஆடி ஒன்று முதல் மார்கழி வரை. ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி. இது வந்து உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலத்தினோட காலங்கள். இது வந்து உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். இப்போ வந்து நமக்கு அடுத்தது இப்போ தை ஒன்று முதல் தை மாதம் வரப்போகுது. தை பிறந்தால் வழி பிறக்கும். தை ஒன்று பிறந்ததுனாக்கா நமக்கு உத்தராயண புண்ணிய காலம் வந்து ஆரம்பிச்சிடும். அப்புறம் அதற்கு பிறகு உத்தர் என்றால் வடமொழியில் வடக்கு என்று பொருள். அயனங்கள் அயனங்கள் அயனம் என்றால் பயணம் என்று பொருள். சூரியனின் சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு ஆண்டு இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. உத்தராயணம், தட்சிணாயனம். உத்தராயணம் என்றால் வடமொழியில் வடக்கு என்று பொருள். சூரிய பகவான் தென் திசையிலிருந்து வடதிசை நோக்கி பயணம் செய்யும் காலமே உத்தராயணம் எனப்படும். தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி மற்றும் ஆனி ஆகிய ஆறு மாதங்கள் உத்தராயண புண்ணிய காலமாகும். நம்முடைய இந்த ஆறு மாத காலமானது தேவர்களுக்கு ஒரு பகல் பொழுதாகும். தட்சிணாயனம். தட்சன் என்றால் வடமொழியில் தெற்கு என்று பொருள். சூரிய பகவான் வடதிசையிலிருந்து தென் திசை நோக்கி பயணம் செய்யும் காலமே தட்சிணாயன காலமாகும். ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி ஆகிய ஆறு மாதங்கள் தட்சிணாயன புண்ணிய காலமாகும். இப்போ நமக்கு நடந்துகிட்டு இருக்கிறது தட்சிணாயன புண்ணிய காலம். உத்தராயண புண்ணிய காலம் வந்து தை மாதம், தை பிறந்தால் வழியும் தை ஒன்றாம் தேதியிலிருந்து உத்தராயண புண்ணிய காலம். மார்கழி ஆகிய ஆறு மாதங்கள் தட்சிணாயன புண்ணிய காலமாகும். ஆடி மாதம் ஒன்றாம் தேதி அன்று தட்சிணாயனம் ஆரம்பம்.
தட்சிணாயன காலமான ஆறு மாத காலம் தேவர்களுக்கு இரவு பொழுது. மார்கழி மாதமே தேவர்கள் விழித்தெழும் காலமாகும். அதன் காரணமாகத்தான் அந்த மாதம் முழுவதும் மக்கள் கோயில்களில் பஜனை பாடி தேவர்களை ஆராதனை செய்து வழிபாடு பண் செய்கின்றனர். உத்தராயணமும் தட்சிணாயனமும் நம்முடைய ஓராண்டானது தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். தை மாதமானது மகர ராசிக்குரிய மாதமாகும். சூரிய பகவான் உத்தராயண காலம் ஆரம்பிக்கும் நாளான தை ஒன்றாம் தேதி அன்று மகர ராசியில் நுழைகிறார். எனவே உத்தராயண காலம் ஆரம்பம் மகர சங்கராந்தி என்று அழைக்கப்படுகிறது. இந்த உத்தராயணத்தையும் தட்சிணாயனத்தையும் அதற்குரிய தமிழ் மாதங்களையும் காட்டும் படம் கொடுக்கப்பட்டுள்ளது. ருதுக்கள் என்றால் ருதுக்களும் மாதங்களும். ருது என்றால் பருவம் என்று பொருள். நம் பாரத நாட்டில் ஒரு வருடமானது ஆறு பருவங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இரண்டு மாதங்கள் கொண்டது ஒரு பருவமாகும். தட்பவெட்ப நிலையை பொறுத்தும் காற்று மழையை பொறுத்தும் இந்த பருவநிலை பிரிக்கப்பட்டு அதற்குரிய பெயர்கள் இடப்பட்டுள்ளன. இந்த பருவ காலங்கள் அதற்குரிய மாதங்களும் இப்போல்லாம் பருவநிலை மாற்றம் வந்து வந்துருச்சு. வேறு மாதிரி பருவநிலை மாற்றங்கள்லாம் அந்தந்த குளிர்காலம் வெயில் காலமாகவும் வெயில் காலம் குளிர்காலமாகவும் ஆயிடுச்சு. ஆனால் நம்ம எப்போது இதற்குரிய இதை வந்து நம்ம பார்க்கலாம். வசந்த ருது இளவேனிற் காலம் சித்திரை வைகாசி. கிருஷ்ம ருது முதுவேனிற் காலம் ஆனி ஆடி. வருஷ ருது கார்காலம் ஆவணி புரட்டாசி. சரத் ருது குதிர் கூதிர் காலம் ஐப்பசி கார்த்திகை. ஹேமந்த் ருது முன்பனி காலம் மார்கழி தை. சிசிர் ருது பின்பனி காலம் மாசி பங்குனி. தமிழ் வருடங்களுக்கு இணையான ஆங்கில வருடங்கள். உத்தராயணம் மற்றும் தட்சிணாயன காலங்கள் மற்றும் ருது காலங்கள். தமிழ் மாதங்களும் ராசிகளும் இடையேயுள்ள தொடர்பை நாம் சொல்லலாம். வழக்கத்தில் உள்ள ஒரு இது. பஞ்சாங்க விளக்கங்கள் ஒன்று. ஏ எமது கலியுகாதி வருடம், சாலிவாகன சகாப்தம், ஆங்கில ஆண்டு, ஹிஜ்ரி ஆண்டு, பசலி ஆண்டு, கொல்லம் ஆண்டு. பங்குனி மாதத்தில் வருகின்ற அமாவாசைக்கு மறுநாள் இந்த வருடம் ஆரம்பமாகிறது. ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் இந்த வருடம் அனுஷ்டிக்கப்படுகிறது. தெலுங்கு வருட பிறப்பு. தெலுங்கு வருட பிறப்பு என்பது தெலுங்கு வருட பிறப்பு பங்குனி மாதத்தில் வருகின்ற அமாவாசைக்கு மறுநாள் ஆரம்பமாகிறது. இது வந்து ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா மாநிலத்தில் அனுஷ்டிக்கப்படுகிறது. சுக்லபட்ச பிரதமை முதல் அமாவாசை வரை வரை ஒரு மாதமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஒவ்வொரு அமாவாசையின் மறுநாளும் இந்த மாதம் ஆரம்பித்து அடுத்த வருடம் அமாவாசை என்று முடியும். இந்த ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு ஒரு பௌர்ணமி மட்டுமே வரும். ஆனால் தமிழ் மாதத்தில் இரண்டு பௌர்ணமி கூட வரும். ஒவ்வொரு மாதமும் எந்த நட்சத்திரத்தில் பௌர்ணமி பௌர்ணமி வருகின்றதோ அந்த நட்சத்திரத்தின் பெயரை அந்த மாதத்திற்கு சூட்டப்படுகின்றது. வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இவற்றை பற்றிய விளக்கங்களை பஞ்சாங்க பாடத்தில் பார்க்கலாம். பஞ்சாங்கம் என்பதே வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம். ஒரு ஜனனம் நிகழும் பொழுது லக்னம் மற்றும் கிரகங்கள் நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்களில் எந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கின்ற என அறியும் கணித முறையே ஜாதக கணிதம். ஒரு ஜனனம் நிகழும் போது சூரிய ஒளி எந்த நட்சத்திர பாதத்தில் விழுகின்றதோ அதுவே ஜென்ம லக்னம். லக்னம் என்னும் மையப்புள்ளியிலிருந்து தான் ஒரு ஜாதகருக்கு நேரும் சுக துக்கங்களை அனுஷ்டிக்க தீர்மானிக்க முடியும். வாக்கிய பஞ்சாங்கம் முன்னோர்கள் தோராயமாக கணித்தது. திருக்கணிதம் வாக்கிய ரீதியான கணிதத்தில் சில மாறுதல்களை செய்து திருத்தி அமைக்கப்பட்டவையாகும். ஒரு நாழிகைக்கு இருபத்தி நாலு நிமிடம், ரெண்டரை நாழிகைக்கு ஒரு மணி நேரம், ரெண்டரை நாழிகை ரெண்டரை ஜோதிட வினாடிகளும் ஒரு நிமிடமாகும். ஒரு குறிப்பிட்ட ராசியை சூரிய ஒளி கடப்பதற்காக எடுத்துக்கொள்ளும் காலமே ராசி பரிணாமம். ஒரு நாளில் பனிரெண்டு லக்னங்களும் வரும். முதலில் குழந்தை பிறந்த தமிழ் மாதத்திற்கான ராசியிலிருந்தே லக்னம் துவங்கும். ஒரு ஜாதகத்தில் சந்திரன் எந்த ராசியில் சஞ்ச சஞ்சரிக்கின்றாரோ அதுவே அந்த ஜாதகருக்குரிய ஜென்ம ராசியாகும். ஜென்ம நட்சத்திரம் காண்பது ஆதியந்த பரமநாளிகை ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரம் நின்ற ராசி, திசாபுத்தி இருப்பு இதெல்லாம் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இதை தான் நாம் பார்த்தோம், வேறு எதையும் பார்க்கல. உத்தராயணம் என்றால் என்ன, தட்சிணாயனம் என்றால் என்ன பார்த்தோம். சரி, முதல்ல ஏதாவது ஒரு சாமி இதை நம்ம சொல்லலாம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்திரன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேனே. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். இது நிறைய தடவை பார்த்துட்டோம். ஒரு திருவிளக்கு டைம் என்ன? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சரி, திருவிளக்கு மட்டும் பார்த்துடலாம். கோடி ஒரு விளக்கு, கும்பிட திருவிளக்கு, ஈடில்லா பெருவிளக்கு, இணையற்ற அருள் விளக்கு, அண்ணாமலை விளக்கு, அணையாத கார்த்திகை விளக்கு, என்னாலும் எரியும் விளக்கு, இன்பம் தரும் நல்விளக்கு, மலைமேல் மாவிளக்கு, மலைக்கு மலை சுடர் விளக்கு, கலை கலைக்கென்று ஒரு விளக்கு, கந்தனெனும் ஒளி விளக்கு, வள்ளியே மணவிளக்கு, சொல்லிவரச் சுகம் விளக்கு, பள்ளியறை சிறுவிளக்கு, பக்குவமான அகல் விளக்கு. திருவிளக்கினோட இதை வந்து திருவிளக்கு போற்றி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டைம் இல்லை, அப்புறம் நாளைக்கு பார்க்கலாம். ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. நம்ம வந்து வெள்ளிக்கிழமானா இந்த திருவிளக்கு போற்றியை வந்து ஏற்றி வச்சு செஞ்சால் ரொம்ப நல்லதுங்க. நூற்றி எட்டு இது இருக்குது. இப்போ டைம் இல்லை, இது கொஞ்சமாவது பண்ணலாம். ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. ஓம் போகமும் திருவுருவும் புணர்ப்பாய் போற்றி. ஓம் முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. ஓம் மூவுலகும் நிறைந்திருந்தாய் போற்றி. ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்தாய் தாய் போற்றி. ஓம் இயற்கை இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. ஓம் ஈர்க்கேல் ஈரேல் உலகமும் ஈன்றாய் போற்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், மழை மோடம் போட்டுட்ருக்குது, என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆமாங்க, ஓகேங்க, அடுத்த வீடியோ.